விவசாய பொருட்களுக்கு சரியான விலை, அனைவருக்கும் பொருளாதார ஏற்றம், உயர்தர மருத்துவம், தரமான கல்வி என்ற உயர்ந்த கொள்கைகளோடு செயல்படும் இந்திய ஜனநாயக கட்சியில் உயர்மிகு உறுப்பினராக அழைக்கிறார் பாரிவேந்தர். அழையுங்கள் ஒன்பது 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 நான்கு ஏழு ஏழு ஒன்பது ஒன்பது ஐந்து ஐந்து.
Vendhar T V நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது இருபத்தஞ்சி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பங்குனி மாதம் பதினோராம் நாள் செவ்வாய்க்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். முதலில் பார்க்கக்கூடிய ராசி மேஷம். சுபவிரயம், வரவுக்கு மீறிய செலவுகள், சந்தோஷ செலவுகள், எடுத்து காட்டிய அனுகூலம், தொழில் ப்ரமோஷன், உத்தியோகத்தில் ஏற்றம், படிப்பில் இருந்த சிக்கல் தீர்வது, முதலீடுகளுக்கு குறைவு இருக்காது. கண்டிப்பாக அசையாமசைய பொருள் சேர்க்கை, கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய அனுகூலமே. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி ரிஷபராசிக்காரர்கள். பெற்றோர் பெரியோருடன் சுமூகமாக பேசிக்கொள்வது, அவர்கள் ஏதாவது சொன்னால் அதுக்கு தர்க்கம் செய்வது எந்த விதத்தில் நியாயம். உறவு முறையில் கோபதாபம் இல்லாமல் இருப்பது அனுகூலமான எதிர்காலத்திற்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். தொழில் லாபம், பணவரவு, முதலீடுகள் நினைத்ததெல்லாம் கைகூடும். தனிப்பட்ட முறையில் ஏற்றம் ஏற்படும். நீண்ட நாட்களாக இருந்த சிக்கல் தீரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி மிதுன ராசிக்காரர்கள். நாள் முழுவதும் சந்திராஷ்டம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்து கொண்டால் போதும். வண்டி வாகனத்தில் வித்தைகள் இல்லாமல் இருப்பது ஏற்றமோ ஏற்றம். தொழிலில் புதிய மாற்றம் எதிர்பார்த்து காத்து கண்டிருந்தால் கண்டிப்பாக கிடைக்கும். கூட்டு தொழிலிருந்து தனிப்பட்ட தொழில் தொடங்கலாம் என்று நினைக்கக்கூடிய மிதுனத்திற்கு அனுகூலமும் சந்தோஷமும் ஏற்றமும் சொன்னது நடக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி கடகராசி. குடும்பத்தில் சுப விஷயம், துணை அல்லது துணைவியாருடன் மனமிட்டு பேசுங்கள். அதற்கு தானே காத்து கொண்டிருக்கிறார்கள். எல்லா விஷயமும் ஏற்றம் தரும். பயணங்களில் அனாவசிய பயணங்களை தவிர்த்து கொள்ளுங்கள். வேற்றுமொழி மனிதர்கள் ஆதாயத்தை பெற்றுத் தருவார்கள். கடல் கடந்து நல்ல செய்தி உத்தரவாதம் ஏற்படும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். எதிரிகள் விஷயத்தில் அனுகூலம், தைரியம், தன்னம்பிக்கை, துணை அல்லது துணைவியார், காதல் அமைப்பில் அனுகூலமான அமைப்பு ஏற்படும். மனதில் இருந்த பாரங்கள் குறையும். சுபிட்சம் ஏற்படும். ஞாபக மறதியால் நோட்டிலோ அல்லது குறிப்பெடுத்து வைத்து கொண்டோ காரியங்களை பயன்படுத்துவது அனுகூலத்தையும் சந்தோஷத்தையும் நிம்மதியும் தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். பிள்ளைகள் விஷயத்தில் ஒரு நல்ல விஷயம் நடைபெறுவது கண்கூடாக பார்க்கலாம். பிள்ளைகள் உங்கள் பேச்சுக்காக ஏங்கி கொண்டிருப்பார்கள். அதற்கு உறுதுணையாக இருந்து அவர்களுக்கு ஏற்றவாறு செய்து கொடுப்பது நன்மை ஏற்படுத்தி தரும். தொழில் ரீதியாக அனுகூலங்கள் காணப்படும். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைக்கும். முதலீடுகளுக்கு குறைவு இருக்காது. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். கண்டிப்பாக பண வரவு, வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை, கொடுத்த வாக்கை காப்பாற்றுவது, தனம், குடும்பம், வாக்கு செல்வாக்கு சேர்வது, குருவின் ஆசீர்வாதத்தால் உள்ளூர் வெளியூர் முதலீடுகள் அனுகூலத்தை தரும். தொழில் அதி அற்புதத்தை தரும். எடுத்த காரியத்தில் ஜெயம் ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். வியாபாரத்தில் இருந்த பாதிப்பு நிவர்த்தி. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். தைரியத்துடன் செல்வாக்கு அனுகூலத்தை பெற்றுத்தரும். தனிப்பட்ட முறையில் புதிய முயற்சிகள் டக்குன்னு கை கொடுக்கும். தொழில் ரீதியாக அனுகூலமான காலகட்டம். தொழிலில் இருந்த பாதிப்புகள் நிவர்த்தி ஏற்படும். பிள்ளைகள் விஷயத்தில் பூத கண்ணாடி ஆராய்ச்சி கூடவே கூடாது. பிள்ளைகள் வண்டி வாகனத்தில் கவனமாக இருக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்வது நன்மை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். தனிப்பட்ட முறையில் செல்வாக்குகள் கூடும். குடும்பம், தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு டக்கு டக்குன்னு கை கொடுக்கும். மனதில் இருந்த சங்கடங்கள் படிப்படியாக குறையும். உடற்பயிற்சியை படிப்படியாக ஆரம்பிக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்கள் ஏற்றத்தையும் நம்பிக்கையும் பெறுவார்கள். தனிப்பட்ட முறையில் செல்வாக்குகள் கூடுவது கண்கூடாக பார்க்கலாம். தனிப்பட்ட முறையில் தைரியம் ஏற்படும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். மகரத்திற்கு பிள்ளைகள் விஷயம் அனுகூலம். பிள்ளைகள் வண்டி வாகனத்தில் மட்டும் கவனம். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வேற்று மதத்தினரால் அதிகம் ஆதாயம் பெறுவீர்கள். அரசு துறை அரசியல்வாதிகள் அதிக அற்புதத்தையும் சந்தோஷத்தை பெறுவார்கள். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைப்பது ஆச்சரியத்தக்க அளவுக்கு முன்னேற்றத்தை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். விரயங்கள் இருந்தாலும் சுபவிரய பிராப்தம் ஏற்படும். கடனமைப்பு சிறிது டென்ஷன் கொடுத்தாலும் பேசி தீர்த்து கொள்வதனால் டென்ஷன்கள் குறையும். டக்கு டக்கென்று விரயங்கள் அதிகமாக இருப்பதனால் விலை உயர்ந்த பொருள்களை கையாளக்கூடிய கும்பராசிக்காரர்கள் சிறிது கவனமாக பார்த்து கொள்வது நன்மையும் அனுகூலத்தையும் ஏற்படுத்தும். வேற்றுமொழி மனிதர்களால் அதீத ஆதாயம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி மீன ராசி. அசையமசைய பொருள் சேர்க்கை, முதலீடுகள், நகை, வெள்ளி, பணம் என்று எல்லா விதத்திலும் நம்பிக்கை. நலம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஏற்றத்தை பெறுவது. யோசித்து கொண்டே இல்லாமல் டக்கு டக்குன்று எடுக்கக்கூடிய முடிவு கண்டிப்பாக மீனராசி ஜெயிக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். சோம்பல் இல்லாமல் இருப்பது அனுகூலத்தையும் சந்தோஷத்தையும் ஏற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். மீண்டும் நாளை யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.